அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு செஞ்சேரிபுத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பாருங்க, இந்த லேண்டு தாங்க நம்ம பார்க்க போகிறது. இது மொத்தம் 1.40 ஏக்கருங்க இந்த பூமி. பாருங்க, இப்போ நான் வீடியோவில் போட்ட மாதிரி தார் ரோட்லேருந்தே ஒரு 50 மீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் பஞ்சாயத்து ரோடுங்க, 40 அடி ரோடுங்க. பாருங்க, நல்ல ஒரு செம்மண் பூமிங்க இந்த லேண்டு தாங்க. பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரோடு அப்படியே பின்னாடி வீடு தோட்டத்துக்கெல்லாம் போகிறதுங்க. நல்ல ஒரு 40 அடி இட்டேரி பஞ்சாயத்து ரோடுங்க. நல்ல செம்மண் ஒரு பூமிங்க. ஒரு பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாக வீடுங்க, தோட்டம், தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் ஒரு தோட்டக்காரங்க கிணறு வெட்டிகிட்டு இருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. பாருங்க, இப்போவே பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டிகிட்டு இருக்காங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நல்ல ஸ்கொயராக இருக்குங்க. பாருங்க, டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, இந்த பூமி தாங்க. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லாட்டி ஏதாவது விவசாயம் பண்ணுற, தோட்டம் பண்ண, ஃபார்ம் லேண்ட் பண்ணணுன்னாலுமே எல்லாம் ஒரு நல்ல ஒரு சூட்டபுளான லேண்டுங்க. இது வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. இது இந்த ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 170 அடி வருங்க. பாருங்க, ஃபுல்லாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, பார்த்துட்டு ஏதாவது மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பூமி தாராளமாக வாங்கலாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு 60 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பூமி வாங்கினவங்கிறவங்க இந்த பூமி வாங்கலாங்க. இது மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் வந்து நல்ல ஒரு லொக்கேஷனுங்க இந்த ஏரியா. பாருங்க, பக்கத்துலேயே மல்பெரி, நல்ல ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல தோட்டம், சுற்றி தென்னந்தோப்புக, எதுனாலுமே நல்ல ஒரு பூமிங்க. இது மொத்தம் 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஏக்கர் 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணும்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847. நன்றி.